என் பேர் ரேயா. நான் பிஏ பரதநாட்டியம் முடிச்சிருக்கேன்.
ஹரி திருமருகனை விக்ன விநாயக.
குட்டி கோடம்பாக்கம் படத்துல 11 கெட்ட போடுறாரு.
ஃபர்ஸ்ட் படம் பூஜைக்கு தான் போனோம். அப்போ ஆனந்த் பாபு அவங்க சொல்ல ஏன் படம்ல ஷூட்டிங் நடந்துச்சு.
ஜெயமுருகன் ப்ரொடக்ஷன்ல வந்து விஜய் டிவில வந்து ஒரு சீரியல், அதெல்லாம் அவரால் தான் நான் பண்ணேன்.
மாமாவை கல்யாணம் பண்ணிக்கோ, நான் என்ன வேணா பண்ணுவேன். அந்த ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ண நீ ரெடியா இருந்துக்கோ.
ஏய் நிறுத்து, என்ன பெருசா இன்ஜினியரிங் படிச்சுட்டு பீத்திக்கிற?
விஜய் டிவி புகழ் கலக்க போவது பிரகாஷ் குழுவினுடைய திரைப்பட நடன நிகழ்ச்சி. ஆண்டி பிரகாஷ் அவர்களுக்கு சாவி அணிவிக்கிறார்.
அவ்வளவு அருமையான ஒரு பரதநாட்டியம்.
இங்க இருக்கிற எல்லாருமே சிறப்பு விருந்தினர்னு சொல்றது எங்களுடைய வழிகாட்டிகள் தான்.
நடிகை எழிலரசி அவர்களுக்கு மாலதி, நடிகை மாலதி அவர்கள் சால்வை அணித்து சிறப்பு செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்னைக்கு கதா காலக்காரர்கள் மூலியமா தான் காலடியை சின்ன திரையில வச்சிருக்கோங்க. வெள்ளி திரையில வந்து இன்னும் பெரிய லெவலில் பண்ணி நமக்கு சொல்ற மாதிரி ஒரு நயன்தாரா மாதிரி ஒரு தென்தாரா கிடைச்சா நல்லா இருக்கும்.
சார் கேட்பேன், சார் நான் வரேன் சார், பல இடத்தை விட்டுறக்கூடாதுன்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லுவேன்.
அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி.
எங்கள் டாக்டர் சாருக்கு நான் வணக்கம் சொல்கிறேன். அவரால் தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரகு சார்.
ஜீ தமிழெல்லாம் நடிச்சு வந்துட்டு இருக்கேன். அதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்த எங்க ரகு சாரும் ராஜ்குமார் சாரும்.
Royapuram Times மாத இதழ் ஆசிரியர் அண்ணன் எல் ரகுவும் செல்வி கிளினிக் மருத்துவர் ஐயா ராஜ்குமார் அவர்களும் இணைந்து நடத்தி கொடுத்த சிறப்புமிக்க இந்த நிகழ்ச்சியை ஓம் ஸ்ரீ சித்தி விநாயகர் விழா குழுவின் சார்பாக, நண்பர்கள் சார்பாகவும் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.